K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இன்றைக்கி நல்ல அட்டகாசமான விற்பனை பதிவுகள் நம்ம ரொம்ப நாளுக்கு அப்புறம் எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு வண்டி நிறைய இன்றைக்கி நம்ம வண்டி கன்றுகள் கொண்டு வந்திருக்கிறோமுங்க. ஒரு ஜோடி மயிலை மற்றும் பால் மயிலை மற்றும் காரி காளைக்கன்று காரங்காளைக்கன்று வந்திருக்குதுங்க. அதுபோக செவலை க சுத்தமான பூச்சி காளைக்கு நூறு சதவீதம் ஏற்ற எல்லா பொறப்பு லட்சணமும் கொண்ட நல்ல நந்தி சிலையாட்ட ஒரு நேர்வம் அமைப்பில் நல்லா சோ குவாலிட்டியாக வரக்கூடிய பூச்சிக்காலைக்கு ஏற்ற ஒரு காராம்பசு காளை கன்று வந்திருக்குதுங்க. ஒரு சோ quality மயிலை கிடாரி ஃபஸ்ட் குவாலிட்டியான கிடாரி வந்திருக்குதுங்க. ஒவ்வொரு கண்ணையும் தனித்தனியாக நம்ம வண்டியில் இறக்கி காமிக்கிறோம். என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம், என்ன விலை நிலவரங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் தெளிவாக பொறுமையாக பார்த்துட்டு என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்திலிருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரம் கொடுக்குறவங்க வந்து பார்த்துக்கலாமுங்க. ஃபோனில் தொடர்பு கொள்கிறவங்க அதே மாதிரி தானேங்க. நைட்டு ஒரு ஒம்பது மணி வரைக்கும் நீங்கள் கால் பண்ணலாங்க. ரொம்ப எமர்ஜென்சியாக இருந்தால் மட்டும் நீங்கள் பதிவில் ஏதாவது பிடிச்சிருந்து ரொம்ப இன்றைக்கி பதிவு போட்ட கன்று பார்த்துருந்தா மட்டும் நீங்கள் கூப்பிடலாமுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஜோடி காராங்காலை கன்று மற்றும் பால் மயிலையில் ரெண்டுமே நல்ல மான் குட்டியாட்ட துள்ளி விளையாடக்கூடிய கன்றுங்க. நல்ல கைகள் சுத்தம் இருக்குது, தாடக்குடி தொங்கல் கிடையாது, நல்ல நைஸ் quality. ரெண்டுமே வந்து காராங்காலை கன்றுங்க. வயது எட்டு மாதம் ஆகுது. சுழி சுத்தமான கன்றுகளுங்க. வால் சன்னம், தா தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் நைஸ் தாடையில் கைகால் ஊக்கத்தோட நல்ல மான்குட்டியாட்ட துள்ளி விளையாடக்கூடிய கன்றுகள், நல்ல தெளிவான கன்றுகள் ரெண்டு கன்று கொண்டு வந்திருக்கிறோம். வீடியோவும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை நம்ம முதல் முதல்ல வீடியோ பார்க்க வர்றீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்குங்க. டெய்லியும் விற்பனை பதிவு வீடியோக்கள் வருங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு யார் யாருக்கு என்னென்ன மாடுகள் கன்றுகள் பிடிக்குதோ பார்த்துட்டு கூப்பிடுங்க. கன்றுகள் ரெண்டும் இந்த ஜோடியில் ஒப்பனையாக இருக்குங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. பற்கள் தெளிவாக இருக்கும். காய்கள் இரண்டும் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. வால் சன்னம், புறமாடு ஏத்தம், நல்ல நீளத்தில் உயரத்தில், கலரில் மட்டும்தான் மாறுபடுங்க. நீளத்தில் உயரத்தில் நல்லா தெளிவான கன்றுகளாக வந்து சேர்ந்துருங்க. நல்லா ஒரு தெளிவான பெருங்கூட்டு கண்ணாவும் நல்லா வளர்த்துனீங்கன்னா தெளிவாக வந்து சேர்ந்துருங்க. பதிவில் ஏதாவது நம்ம சந்தேகங்கள், உங்களுக்கு உண்டான சந்தேகங்கள் ஏதாவது நம்ம சொல்ல தவறியிருந்தால் கூட நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் த தகவல் கேட்டுக்கலாம், ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாமுங்க. எந்த சந்தேகமாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி கொடுத்துறோங்க. இந்த வீடியோவில் விற்பனை பதிவில் முதலாவது பார்த்துட்டு இருந்தால் செவலை மற்றும் சாரிங்க கா காராங்காலை மற்றும் பால்மயிலை காளைக்குன்னு ஜோடி விற்பனை விலை அப்படிங்கிறது முப்பத்தி மூவாயிரத்தி ஐநூறுரூவான்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்புண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. கன்று மாடு எதுவும் பார்த்து நீங்கள் அட் விலை கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு தான் வேணும் அப்படின்னு நீங்கள் நிர்ணயம் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் வந்து ஃபோன்பே கூகுள் பே மூலிமா நீங்கள் அட்வான்ஸ் கண்டிப்பாக பண்ணிடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி ஜாயிண்ட் வாடகையில் ரெண்டு நாள் மூணு நாள் ஆனாலும் நம்ம தெளிவாக நம்ம பாதுகாப்பான வாகன வசதியில் முழு பொறுப்பும் நம்ம உங்கள் வீட்டில் கொண்டாந்து இறக்கி கொடுக்க வரைக்கும் முழு பொறுப்பும் நம்ம எடுத்துக்கிறோமுங்க. எந்த மாடு எந்த கன்று வாங்குறீங்களோ அதே மாடு அதே கன்று தான் வரும். அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து வந்து ஒரு ஜோடி காளை கன்றுகள் எடுத்துகிட்டு போனாங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து ஒரு நேரில் ட்ரெயினில் வந்து ரெண்டு கன்றுகள் வந்து பார்த்துட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இந்த மாதிரி வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து பேருந்து மூலியமாக வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு வாங்க. பேருந்து மூலியமாக நம்ம இடம் பொங்கலூர் அப்படிங்கிற பேருந்து நிலையத்துக்கு எப்படி வர்றது அப்படின்னு கேட்டு வந்துட்டிங்கன்னா ஃபோன் நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் இன்னொரு நம்பர் கொடுத்துட்றோமுங்க. பேருந்து நிலையத்துக்கு நீங்கள் வந்து இறங்குனா போதும், அங்கேருந்து தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு வரதுக்கு உண்டான வசதிகள் அங்கேயே ஆட்டோ ஸ்டாண்டில் ஆட்டோ இருக்குதுங்க. நம்ம சொன்னோம்னா கொண்டாந்து விட்ருவாங்க. அதே மாதிரி ஆட்கள் வசதியும் நம்ம செஞ்சு கொடுத்துட்றோமுங்க. பசங்க ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்க்குறதுங்க, ரொம்ப நாளுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலத்தில் ஆறு மாத காலத்தில் கொண்டு வராத ஒரு கன்று, சோ குவாலிட்டியான மயில கன்று, ஃபஸ்ட் குவாலிட்டியான சோ குவாலிட்டியான மயில கன்றுங்க. நல்ல பால் வர்க்கம்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தாய் கிட்டத்தட்ட ஆறு ஏழு ஈத்துக்கு முன்னாடி நம்ம கொடுத்துருந்தோம். அதுபட்ட கன்று இன்றைக்கி கிடச்சிதுங்க. நம்ம சொல்லி வச்சுருந்தோம். கிட்டத்தட்ட மூணு கன்றுகளுக்கு மேலே வச்சுருக்கிறாங்க. இந்த கன்று போதும் அப்படிங்கிறத நம்ம கேட்டங்காட்டி கொடுத்துருக்குறாங்க. குவாலிட்டியில் ஒன்றாம் நம்பர் குவாலிட்டின்னு சொல்லாமுங்க. ஏ ஒன் அழகி, காங்கேயம் ராணி, என்னென்ன வேணால் சொல்லிக்கலாம். அத்தனை லட்சணம் இருக்குதுங்க. நல்ல பால் வர்க்கமான நேரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு காங்கேயம் மாடுகளில் அஞ்சு லிட்டர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து விற்பனை பதவிக்காகவும் நம்ம சொல்ல வரலைங்க. உண்மையாகவே அஞ்சு லிட்டர் நல்ல தெளிவாக கறக்கூடிய மாடுங்க. காலையில் நாலுக்கு மேலே சுத்தமாக கறந்துட்டு கன்று கொடுவாங்க. நல்ல பால் வர்க்கமான கன்று, நல்ல குவாலிட்டியான அமைப்புங்க. கொம்பு தலையில் நல்ல ஆமாம் மகாலட்சுமிகரமான தெளிவான கொம்பு தலையில் சுழி சுத்தமாக, பற்கள் தெளிவாக, காம்புகள் நாளும் ரொம்ப தெளிவாக, கால் கருப்போட முகத்தில் ஒன்றாம் நம்பர் குவாலிட்டியான முகத்துலேங்க பயிர் கொம்பில் நல்லா பழைய வரைக்கும் மாடு நல்ல மயிலுக்கு அழகின சேர்க்கப்பட்டு தெளிவாக பிறந்த கன்றுங்க. எல்லா கன்றுகளும் நம்மளுக்கு இந்த மாதிரி பிறக்கிறது இல்லைங்க. எல்லா கன்றுகளும் நம்ம பால் வர்க்க மாடுன்னு சொல்கிறதில்ல. எல்லா கன்றுமே நம்ம சோ quality அப்படின்னு சொல்கிறதில்ல. அந்தந்த தரத்தில் இருக்கக்கூடிய கன்றுகளுக்கு அந்த விளக்கங்களை நம்ம தெளிவாக வீடியோ ஆடியோ மூலியமாக சொல்கிறோம், வீடியோ போடுறோம், அதுக்கு உண்டான ஆடியோ மூலியமாக நம்ம சொல்கிறோம். எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்லா முக அமைப்பில் சுழி சுத்தமான கன்று, லட்சுமிகரமான முக அமைப்பில் இருக்கக்கூடிய கன்றுங்க. வேணுங்கிறவங்க நல்ல முறையாக வளர்த்த தெரிஞ்சவங்க தாராளமாக நீங்கள் இந்த கன்றை நீங்கள் தேர்வு செஞ்சு வளர்த்தலாமுங்க. கன்று குணவனத்துலேயும் அதே மாதிரி தான். எங்கே நீவினாலும் எங்கே பிடிச்சாலும் மடியிலேயே நம்ம கை வச்சு நீங்கள் இந்த பக்கம் வந்து அந்த பக்கம் வந்தீங்கனாலும் அவ்வளோ ஒரு அமைதியாக ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய கன்றுங்க. சுத்தமான மயிலை கன்று, நல்ல வெண்மையான மயிலையாக வரக்கூடிய கன்றுங்க. தொப்புள் கொடியும் கூட வந்து பார்த்திங்கன்னா பால் நரம்போடு இருக்கும். நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கன்று அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம் அப்படிங்கிறது நம்ம அதை ஒரு ஐடென்டிஃபை பண்ணிக்கலாமுங்க. குழாம்புகள் கண்ணாமூலிகள் தெளிவாக இருக்கும். கொம்புகள் ரெண்டும் நல்ல பழைய வரைக்கும் கொம்பாட்டு இருக்குங்க. நம்ம மீண்டும் மீண்டும் நம்ம சொல்லிக்கிறது காங்கை மாடுகளில் நல்ல பால் வர்க்கமான மாடு அப்படிங்கிறது ஒரு சிலர் மட்டுமே வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி நல்ல காளைக்கு தான் என்ன சேர்க்கணும், நல்ல கன்றுகளை தான் இறக்கணும் அப்படிங்கிறது அதுவும் ஒரு சிலர் தான் வச்சுருக்கிறாங்க. நல்ல கன்றுகள் இறங்கக்கூடிய மாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாடுகளே வந்து இன்றைக்கி மிஞ்சி இருக்குது. இந்த மாதிரி கன்றுகளை நல்லா செலக்டடாக காங்கேயம் மாடு தெளிவாக கிடாரி கன்று வேணும், நல்லா வளர்த்தணும் தேடிட்டு இருக்கிறவங்க கைக்கு போச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப ஒரு சந்தோஷப்பட வேண்டிய விஷயமா இருக்கும். மாடு வளர்த்த தெரிஞ்சவங்க இந்த மாதிரி குவாலிட்டியான கன்றை தேடிட்டு இருக்கிறவங்க தாராளமாக கூப்பிடுங்க.
நீங்கள் புதுசாக மாடுகள் கன்றுகள் வாங்குற மாதிரி இருந்தாலும் பராமரிப்பு நம்ம கொடுக்கலாமுங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம காங்கேயம் பகுதியிலேயே முடிஞ்ச அளவுக்கு இருந்ததுன்னா நாளைக்கு ஒரு நல்ல தரமான மாடாக வந்து சேரும். அதே மாதிரி எந்த மாடு எந்த கன்று வாங்கினாலும் நம்ம மாடு வாங்குறவங்க அந்த கன்னுலேயோ மாட்டுலேயோ வந்து டெய்லியும் வந்து ஒரு முறையாவது நம்ம பார்த்தோம்னா மட்டும்தான் அது சரியாக வந்து நம்ம பராமரித்து அதை மாடாக்கி அதுக்கு தாயாக்கி அதுக்கப்புறம் வந்து பால் கறவையாக்கி நம்ம கொண்டு வந்து இனப்பெருக்கத்தை செஞ்சு உற்பத்தி கண்டிப்பாக செய்ய முடியுங்க. இந்த மாதிரி கன்றுகள்லாம் வாங்கிட்டு போய் ஏனோ தானோன்னு விட்டுட்டோம் அப்படின்னா ஆள்காரங்கள் நம்பி கண்டிப்பாக வந்து மாடு கன்று தேராது. அதே மூக்கணம் அப்படி தான், மூக்கணமாக இருக்கட்டும் முகரையாக இருக்கட்டும் எல்லாமே உருவி உருவி லூஸ் பண்ணி விட்டோம்னா மட்டும்தான் கன்று மாடு மூக்கெல்லாம் அறியாமல் மூஞ்சில் முகத்தில் புண்ணாகாமல் தெளிவாக வந்து சேருங்க. கண்ணில் இந்த கண்ணெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகான கன்று, தரமான கன்று, பால் வர்க்கமான கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு பத்து மாதம் தெளிவாக ஆச்சுங்க. பத்து மாதம் முடிஞ்சுது. இதோட விற்பனை விலை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. கொஞ்சம் விலை ஏற்றி தான். ஆனால் இந்த மாதிரி கன்றுகள் இல்லைங்க. விலை கம்மியாக போடுற அப்படின்ட்டு ஏனோ தானோன்னு குருவி குடிக்கிற மாதிரி இருக்கிற இந்த நோஞ்சா நோலியெல்லாம் நம்ம கொண்டு வந்து போடுறதில்ல. அதாவது தகுந்த விலையை கே கேட்குறவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கன்று பத்தாயிரம் ரூபாய்க்கு கிடாரி கன்று கேட்குறவங்களுக்கு நம்ம கொடுக்குறது இல்லைங்க. ஒரு பதினஞ்சுக்கு மேலே கேட்குறவங்களுக்கு தான் நம்ம கன்று கொடுக்க முடியுது. ஒரு வாடலாக இருந்தாலும் வாங்கி கொடுக்குறோம். இல்லை கன்றுனா இப்படி தான் வேணும், இந்த மாதிரி மாடு தான் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி விலையிலையும் கேட்பாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரியும் போடுறவங்க. நல்ல தோரணையான கன்று. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. இன்றைக்கி ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா திருச்சி அறந்தாங்கி இந்த சைடு ஜாயிண்ட் வாடகை இருக்குதுங்க. கோயம்புத்தூர் பொள்ளாச்சிக்கும் ஜாயிண்ட் வாடகை இருக்குதுங்க. உடுமலைப்பேட்டைக்கு இருக்குதுங்க. நம்ம லோக்கலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வெளியூர் மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோம். கன்று தெளிவான கன்று வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கிங்க. மூணாவதாக வண்டியிலேருந்து இறக்குறதுங்க. இது ஒன்று நல்ல தரமான குவாலிட்டின்னு சொல்லாமுங்க. ஒரு பூச்சிக்காளைக்கு ஒரு காராங்காளைக்குன்னு ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கிறவங்க மொழிப்பொறப்போட எல்லா சுத்தமும் கொண்ட வால் சன்னத்தில் தாடுகொடி இல்லாமல் நல்லா கண்ணாமொழி எடுப்பான கண்ணாமொழியோட கைகால் சுத்தத்தில் நல்லா பெருங்கூட்டு மாடை வந்து சேரக்கூடிய கன்று. உடம்பு பொறுப்பில் மீறின கன்றுன்னு சொல்லாமுங்க. கொம்பு பயிர் கொம்பு, கைகால் சுத்தம் தெளிவாக இருக்கும். நடுமுதுகு நிலசிலில் வயிறு தொங்கல் கிடையாது. இன்னுமே பூச்சி மாத்திரை போட்டோம்னா போட்டுட்டோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த வயிறுமே வந்து நல்லா குரங்காட்டில் மேய்ச்சிட்டு நல்லா பச்சை தண்ணி கொடுத்துட்டு ரெண்டு மாதம் இருந்தங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா லேசாக வயிறு காமிக்க இந்த வயிறுலாம் அப்படியே அதங்கிக்குங்க. வால் சன்னம் அருமையாக இருக்கும். கைகால் சுத்தம் இருக்கும். தாடை வந்து பார்த்திங்கன்னா அந்த கழுத்தில் கவுரு ஒன்று சுற்றி இருக்குது, அதனால் கொஞ்சம் மடிஞ்ச மாதிரி தெரியும். அதெல்லாம் அவுத்து நம்ம டைம் ஆயிடுச்சுங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா முகர கயிறு எதுவுமே மாற்ற முடியலைங்க. அதனால் அப்படியே போட்டிருக்கிறோம். டெலிவரி கொடுக்கும்போது மூக்கணம் ஊற்றி கொடுக்க சொன்னீங்கனாலும் கொடுத்துர்லாம். அந்த கயிறெல்லாம் அவுத்துட்டு கழுத்துக்கெல்லாம் அந்த கவுரு போடாமல் நல்லா ரெட் கலர் முகர சிண்டு போட்டு தெளிவாக நல்லா குவாலிட்டியாக தெளிவாக எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி டெலிவரி நம்ம கொடுத்துருக்கோம். கண்ணை பொறுத்தளவுக்கு ஒரு பதினோரு படி வருங்க. நல்ல நெட்டு நீளத்தில் வரும். நல்ல சைனிங், தோல் நைஸு, கையால் சுத்தம், குழாம்புல்னாலும் கருப்பட்டி ஒட்டி மாதிரி அச்சு வச்ச மாதிரி தெளிவான குழாம் அமைப்பில் இருக்கும்.
எல்லா சுத்தம் உண்டான கன்றுன்னு வச்சுக்கலாம்னு வைங்களேன். கண்ணுக்கு வயது ஒரு பத்து மாதம் ஆகுது. ஒரு பூச்சிக்காலைக்கு நம்ம விட்டோம்னாலும் இன்னும் அந்த பால் முடியெல்லாம் மாறி நிறம் மாறி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா காய் முத்த முத்த நல்ல டார்க்கில் ஜெட் பிளாக்கில் வந்து சேரக்கூடிய கன்று. எங்கேயுமே மறையோ வெள்ளை புள்ளியோ இல்லாமல் காராங்காலை கன்று தேடிட்டு இருக்கிறவங்க தேவைப்படுறவங்க எடுத்துக்கலாம். இதுவும் நல்ல ஒரு தரமான சோ குவாலிட்டியான கன்றை வந்து சேரக்கூடிய கன்றுங்க. எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. விலை கொஞ்சம் எச்சாக தான் இருக்கும். கன்றுகள் ரொம்ப டிமாண்டாக இருக்குதுங்க. செலக்டடான கன்று தேடிட்டு இருக்கிறவங்க பார்த்து நீங்கள் வாங்குறவங்க டக்குன்னு புக் பண்ணி வாங்கிக்கலாமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் கொடுக்குறோம். இதுவும் அப்படி தான். முடிஞ்ச அளவுக்கு பூச்சிக்காலைக்கு வாங்கினீங்கன்னா கன்று ஒரு கா காராங்காலையில் காரிக்காலைன்னு வச்சாலும் சரி, காராங்காலைன்னு வளர்த்தோம்னாலும் தெளிவான கண்ணாக வச்சுருக்கிற விரும்புகிறவங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம இடத்துக்கு எந்த மாடு எந்த கன்று வந்தாலும் பூச்சி மாத்திரை தெளிவாக கொடுத்துட்றோமுங்க. நம்மகிட்டேருந்து வாங்கிட்டு போகிறவங்க பூச்சி மாத்திரை கொடுக்க வேண்டியதில்லை. ஒரு ரெண்டு மாதம் அல்லது மூணு மாதம் கழித்து கொடுத்தீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை தெளிவாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கன்றுகள் மாடுகள் கொஞ்சம் தெளிவாக தெளிஞ்சு வந்து சேர்ந்துருமுங்க. புறமாடு ஏற்றம், வால் சன்னம், தாடை தாடை சன்னத்தில் தொப்புள் கொடி இல்லாமல் நல்ல சுறுசுறுப்பு படபடப்பில் ஃபோர்ஸில் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ஒரு கெட்டிக்காரத்தனமான கன்றுன்னு சொல்லலாம். வ நாளைக்கு வேகத்தையே நம்ம ரேக்கில் வண்டியில் பூட்டி விட்டோம்னாலும் நல்ல நெத்துக்கு நேரம் போகக்கூடிய அளவுக்கு நெஞ்சில் தைரியம் இருக்கக்கூடிய கன்றுங்க இந்த கன்றை பொறுத்தளவுக்கு. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. கொஞ்சம் அடுத்தடுத்து விற்பனை பதிவில் நாளையும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி போட முடியாதுங்க. இன்றைக்கி ஸ்டார்டிங்லேயே ஒரு மயிலை கன்று காமிச்சிருப்போம். அந்த கன்று இன்றைக்கி நம்ம போட முடியல, டைம் ஆயிடுச்சு. வீடியோ அப்லோட் ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோடு ரொம்ப லேட் ஆகும் அப்படிங்கிறதுனால நம்ம போட முடியலைங்க. நாளை பதிவில் அட்டகாசமான ஒரு செவலக்கால கன்றும் அட்டகாசமான ஒரு பால் மயிலையில் நல்ல ரெட்டை தமிழ் அமைப்பில் சோ குவாலிட்டியான மயிலை காளை கன்றும் வரும் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.